Hi hello just now Salem viewers எல்லாத்துக்குமே வணக்கம். நம்ம சேலம் ஏற்காட்டில் 45வது மலர் கண்காட்சி தொடங்கியிருக்காங்க. உள்ளே பார்த்தோம்னா பழ வகைகள், மலர் வகைகள், காய்கறிகள், அது இதுன்னு சொல்லிட்டு பிரம்மாண்டமாக எல்லாருமே ஓப்பன் பண்ணியிருக்காங்க. உள்ளே போய் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம ஃபுல்லாக பார்க்கலாம் வாங்க. இந்த மலர் கண்காட்சியில் பார்த்தோம்னா மலர்களால் ஏகப்பட்ட வடிவமைப்பில் எல்லாருமே வடிவமைச்சிட்டு இருக்காங்க. அதில் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா மொத்தம் 7 வடிவங்கள் இருக்குது. அதில் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பஸ்ஸு, மேட்டூர் டேம். அதாவது மேட்டூர் டேம் இப்போ பக்கமாக அணைகளை திறந்து விட்டதுனால அதை கொஞ்சம் முன்னிட்டு செஞ்சுருக்காங்க. இடத்துல ஆயிரக்கணக்கான மலர்கள் வச்சு அதை இது பண்ணிகிட்டு இருக்காங்க. குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிச்சமான சிங்சான் பொம்மையால் பூக்களால் அலங்கரிச்சிருக்காங்க. நம்ம வள்ளுவர் கோட்டம் சிலையை இந்த இடத்துல வடிவமைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாட்டு வண்டி, பட்டாம்பூச்சி, பஸ்ஸு, இந்த மாதிரி எல்லாமே மலர்களால் எல்லாருமே அலங்கரித்து எல்லாருமே நீட்டாக இருக்குது. வர பொதுமக்கள் எல்லாருமே உற்சாகமாக வந்து எல்லாருமே பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம அவங்ககிட்ட இதெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி கேட்கலாம்.
பரவாயில்ல சார், நல்லா இருக்குது. இப்போ இந்த சம்மர் டைமில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த டைமில் நல்லா சூப்பராக இருக்குது. ஃப்ளவர்ஸ் எல்லாம் அதிகமாக இருக்குது. பட் பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. பட் நல்லா வெயில் டைமில் இருக்கிறனால இங்கே ஏற்காடில் நல்லா குளு குளு குளுன்னு நல்லா இருக்குது. எதுவும் ப்ராப்ளம் எல்லாம் இதெல்லாம் நல்லா சூப்பராக இருக்குது. பட்டு போன டைம் கோவிட்னால எல்லாமே இந்த ஃப்ளவர் ஷோலாம் இல்லாமல் போயிடுச்சு. பட் இந்த டைமில் ஃப்ளவர் ஷோ எல்லாம் எதிர்பார்த்த மாதிரி நல்லாயிருக்கு. இந்த டைம் நல்லாயிருக்கு. இப்போ ஏற்காடில் உள்ளதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த டேலியாஸ் அதிகமாக இருக்கும் சார். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த டேலியாஸ் எல்லாம் நான் பார்த்து கிட்டத்தட்ட 10 வருஷம் பக்கம் ஆகுது. பட் இந்த டைமில் பார்க்குறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. டேலியாஸ் எல்லாம் நாங்களாம் சின்ன சின்னதாக பார்த்தது இப்போ ரொம்ப பெருசு பெருசாக பார்க்குறது ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருக்குது டேலியாவெல்லாம்.
ஃபஸ்ட் டைம் நாங்கள் வரோம். பஸ் அப்புறம் பட்டர்ஃப்ளை டேம் இதெல்லாம் சூப்பராக இருந்தது. அண்ட் சின்சனும் சூப்பராக இருக்குது.
ஓகே. என்னோடய பேர் தமிழ். நான் வந்து ஜலகண்டாபுரம்லேருந்து வரேன். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், நான் இது வந்து வருஷம் வருஷம் நடக்கும்போது வருவேன். இந்த 2 வருஷமாக வந்து இந்த கோவிட்னால நடக்கலை. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இப்போ ரொம்ப நாள் கழித்து இப்போ ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இந்த ஃப்ளவர் ஷோ ஸ்டார்ட் பண்ணதுலேயே எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் டைமில் தான் நடக்கும். இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து ஈவினிங்கில் நடக்கிறது. அதுவும் இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், பூலேயே இந்த வந்து டைம் வந்து பார்த்திங்கன்னா மேட்டூர் டேம் பண்ணியிருக்காங்க. அது ஃப்ளவர்லேயே பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் என்ட்ரன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மெழுகுலேயே ஒட்டி ஃப்ரூட்ஸ்லாம் வச்சு பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் பஸ்ஸு ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா வள்ளுவர் கோட்டம் ரெடி பண்ணியிருக்காங்க. மாட்டு வண்டி இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சின்சான் இருக்குது. ஸோ இங்கே ஏற்காட்டிலேயே விளைஞ்ச பூ எல்லாமே வந்து டிஸ்பிளேக்கு வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே கிடைக்கிற எல்லா காய்கறியும் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் கண்காட்சி மாதிரி வச்சுருக்காங்க. ப்ளஸ் வந்து அந்த அரங்கத்துக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் இங்கே இருக்கிறது எல்லாமே அங்கேயும் டிஸ்பிளே பண்ணி வச்சுருக்காங்க. கண்காட்சியில் இருக்கிற வேண்டிய எல்லா இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா அங்கேயும் வச்சுருக்காங்க. ஸோ இங்கே வந்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த ஏற்காடோட இதில் இந்த ஏற்காடுலேருந்து கிடைக்கிற எல்லா பொருளுமே வந்து டிஸ்பிளேல இங்கே வச்சுருப்பாங்க. ப்ளஸ் வந்தது எல்லாமே பூவில் பண்ணியிருக்காங்க.
நம்ம சேலம் ஏற்காடு அண்ணா பூங்கா பொறுத்த வரைக்கும் இந்த இடத்துல தோட்டக்கலை மலை பயிர்கள் துறை சார்பாக இந்த இடத்துல பழங்கள் மற்றும் காய்கறிகள்லாம் வச்சுருக்காங்க. பல வகைகளில் பார்த்தோம்னா நம்ம சேலத்தில் எப்பயுமே மாம்பழம் தாங்க ஸ்பெஷல். அந்த வகையில் இந்த இடத்துல வெரைட்டியான மாம்பழம்லாம் வச்சுருக்காங்க. காய்கறிகளை பொறுத்த வரைக்குமே ஏராள வடிவமைப்பெல்லாம் வடிவமைச்சிருக்காங்க. அதெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உள்ளே போய் ஒவ்வொன்றா பார்க்கலாம். நம்ம மேட்டூரோடைய எம்எல்ஏ வந்து இந்த இடத்துல இருக்கார். அவரு வந்து பூவாலேயே மேட்டூரை அலங்கரித்த இதுக்கு பண்ணுன்னு பார்த்துட்டு இருக்காரு. அவர்கிட்ட அந்த அனுபவம் எப்படி இருக்குன்னு சொல்லி கேட்கலாம். சார் வணக்கம் சார். சார், அதாவது நீ வந்து நீங்கள் மேட்டூரோட சட்டமன்ற உறுப்பினர், அதாவது மேட்டூர் இதுலேயே பூவால் அலங்காரம் பண்ணியிருக்காங்க. இதை நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படிங்க சார் இருக்குது?
மேட்டூர் அணையை பூவால் அலங்காரப்பட்டது மகிழ்ச்சி. அதனால தான் நான் மேட்டூர் அணை இந்த பூவை அலங்காரத்தை நின்றுட்டோம். நம்ம இதை தோட்டக்கலையில் எவ்வளோ அழகாக பாருங்கள். மேட்டூர் அணையிலேருந்து தண்ணி உபரி நீர் வர மாதிரி பண்ணியிருக்காங்க. டேம் மேலே 120 அடி வந்துச்சுன்னா உபரி நீர் வெளியே வர மாதிரி நீர் வர அமைப்பு பூவால் அலங்காரப்பட்டு கஷ்டப்பட்டு 4 நாள் பண்ணியிருக்காங்க. உண்மையிலேயே எங்கள் மேட்டூர் மக்கள் சார்பிலும் சேலம் மாவட்ட மக்கள் சார்பிலும் மேட்டூர் அணை ஏற்காட்டில் இருக்கிற மாதிரி எங்களுக்கு ஒரு அமைப்பாக பூக்கள் பண்ணியிருக்காங்க. மகிழ்ச்சி அமைக்கிறது. எல்லோரும் மேட்டூர் மக்கள், சேலம் மாவட்ட மக்களும் இதெல்லாம் பார்த்து மகிழணும். உண்மை தோட்டக்கலைக்கு நான் அந்த அதிகாரிகளுக்கு நன்றி சொல்கிறேன்.
அதாவது ஏற்காட்டில் மலர் கண்காட்சி ஆரம்பித்ததில் மதியத்திலேருந்து நைட்டு வரைக்குமே எல்லாருமே சுற்றுலா பயணிகள் ரொம்பவே ஆர்வமாக பார்த்துட்டு இருக்காங்க. அதுவும் இந்த நைட் டைமில் பார்த்தோம்னா சுற்றி லைட் டெக்கரேஷன்லாம் போட்டு ரொம்பவே மக்களை நிகழ்ச்சிப்படுத்துகிற மாதிரி இருக்குது. இப்போ நம்ம கூடயே நிறைய பேர் இருக்காங்க. அவங்ககிட்ட இதெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம கேட்டுக்கலாம். ஹலோ ஜி, எப்படி இருக்குது இந்த மலர் கண்காட்சி? போன வருஷம் நடத்தலை, இந்த வருஷம் நடத்துகிறாங்க. இதை வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
என் பேர் கதிர்வேல். இதான் ஃபஸ்ட் டைம் நாங்கள் வரேன். லைட்னிங்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. லைட்னிங்கெல்லாம் வந்து இங்கே ஃபோட்டோ செல்ஃபீஸ்லாம் ரொம்ப நல்லா எடுத்தோம். நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக அங்கே வருவோம். இங்கே வந்து.
எப்படி?
செம்மையாக இருந்துச்சு. ஆக்சுவலாக ஃபவுண்டேஷன்ஸ்லாம் நாங்கள் அந்தளவுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணல. ஃப்ளவரோட அந்த லைட்னிங்ஸ்லாம் பார்க்கறது வேற லெவல். பிக்ஸ் எல்லாம் டூரிஸ்ட்லாம் எப்பயும் இருக்கிறத விட ரொம்ப அதிகமாக வந்திருக்காங்க. அவங்களோட அந்த என்ஜாய்மெண்ட் ஃபேஸ்லேயே ரொம்ப பார்த்தாலே தெரியுது அவங்க எந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. 2 இயர்ஸ் கோவிட்ல இல்லாமல் இப்போ பீப்புள்ஸ் இவ்வளோ என்ஜாய்மெண்ட் பண்ணுறதுல ரியலி ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. Thank you.
இங்கே வெஜிடபிள் வெரைட்டிஸ்லாம் வந்துட்டு நிறையா வச்சுருந்தாங்க. கிளைமேட்டும் நல்லாயிருக்கும். ஈவினிங் டைமில் வந்து என்ஜாய் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கு. ஃப்ரெண்ட்ஸோடு வந்திருக்கோம். நம்ம செம்ம ஜாலியாக இருக்குது.
வணக்கம், என்னோட பேர் ஹெஷ்மிதா. நான் தென்காசிலேருந்து வரேன். இங்கே வந்து நிறைய எப்போ இருக்கிற மேங்கோ வெரைட்டிஸை விட ஆல்மோஸ்ட் இங்கே 30 வெரைட்டிஸ் ஆஃப் மேங்கோஸ் வெரைட்டிஸ் கொண்டு வந்திருக்காங்க. நம்ம எல்லாத்தையும் நம்ம இங்கே வந்து பார்க்கலாம். ஸோ இங்கே இருக்கிற கிளைமேட்டுக்கும் இங்கே இருக்கிற டெக்கரேஷன்ஸ் ப்ளஸ் ஈவினிங் டைமில் இதை ஸ்டார்ட் பண்ணும்போது it was so nice. இங்கே உள்ளே என்டர் ஆகும்போதே நம்ம நிறைய வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ்லலாம் நிறைய அலங்காரம்லாம் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் நம்ம வந்து கண்டிப்பாக விசிட் பண்ணலாம். ஸோ எல்லாரும் இங்கே வந்து கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். ஈவினிங் டைமில் ஒரு பெரிய என்டர்டைன்மெண்ட்டாக நம்மளுக்கு இது கண்டிப்பாக அமையும். Enjoy your trip.
Okay madam, உங்களுக்கு என்ன அலங்காரம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிச்சு? நிறைய அலங்காரம் பண்ணியிருக்காங்க இல்லையா, உங்களுக்கு பிடிச்ச அலங்காரம் எது?
இங்கே ரெகுலராக இருக்கிறத விட நம்ம கவர்மெண்ட் வந்து நிறைய இனிஷியேட்டிவ்ஸ்லாம் எடுத்திருக்காங்க இல்லையா? அந்த மஞ்சப்பை அந்த வச்சு நிறைய அலங்காரம் பண்ணியிருக்காங்க. எப்போ இருக்கிறத விட இந்த பட்டர்ஃப்ளைலாம் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் இங்கே பார்த்தீங்கன்னா மேட்டூர் டேம் இருக்குது. ஸோ அதை அந்த செட்டப்லாம் நம்மளுக்கு நிறைய நிறைய பண்ணியிருக்காங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் ஈஸியாக புரியும் என்ன மாதிரி ஒரு செட்டப் வந்து இங்கே டெமான்ஸ்ட்ரேட் பண்ணியிருக்காங்க அப்படின்றதெல்லாம் நிறையா சின்ன குழந்தைங்களுக்குலாம் பேரண்ட்ஸ் டெமான்ஸ்ட்ரேட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். So it was very helpful and என்டர்டைன்மெண்ட்க்கும் இது ரொம்ப நல்லா இருந்தது இந்த செட்டப். ஸோ குழந்தைங்களோட எல்லாரும் வந்து ஒரு நல்ல ட்ரிப்பை கண்டிப்பாக பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள்.
வணக்கம், நான் என் பேர் கோகுல், நான் நாமக்கல்லேருந்து வரேன். ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் டைம் இந்த ஈவினிங் ஓப்பன் பண்ணனால எனக்கு வந்து நாங்கள் வந்து விசிட் பண்ணுறதுக்காக ரொம்ப ஒரு கம்ஃபர்டபுளாகவும் இருக்குது. நைட் டைமில் லைட்டிங்ஸோட இன்னும் சூப்பராகவே இருக்குது. ஃபஸ்ட் லேயரில் fruits, next flowers and then foundation சொல்லி அட்டகாசமாக பண்ணியிருக்காங்க. சரி, ரியலி ரொம்ப ரொம்ப ரியலி ஆசம் தான் நான் சொல்லுவேன். ஆக்சுவலாக ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்காங்க இந்த டைம். இதே மாதிரி தான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ரொம்ப நிறைய பேர் ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க.
சரி, ஓகேங்க சார். இப்போ இந்த இடத்துல உள்ள நுழைஞ்சோன்னுமே எல்லாமே அமேசிங்காக இருக்குது, எல்லாமே ஓகே. நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களுக்கு வந்து எது இம்ப்ரெஸ் பண்ணுச்சு? நீங்கள் எதுக்கிட்ட போய் ஃபஸ்ட்டு செல்ஃபி எடுத்துக்கிட்டீங்க?
எடுத்தோடனே உள்ளே வந்து ஃபஸ்ட்டு பழம் பார்த்தோம் சார். பழத்தை ஆர்ச் பண்ணியிருந்தாங்க. அங்கே நேராக பார்த்தோன்னா உடனே லைட்னிங்கோட ஃபவுண்டேஷன் சார். ரியலி ரொம்ப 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 சூப்பராக இருந்துச்சு சார். இந்த அளவுக்கு ஃபவுண்டேஷன் நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. இந்த இடத்துல ரொம்ப அழகாக லைட்னிங்கோட ஃபவுண்டேஷன் சார் அவ்வளோ அருமையாக இருந்துச்சு சார். பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. மோஸ்ட் ஆஃப் எல்லாம் வந்தோன்னே அங்கே தான் எடுக்கிறாங்க எடுத்த உடனே. அடுத்து நம்ம பார்த்தீங்கன்னா டேம், மேட்டூர் டேம் வந்து அழகாக பூவாலே அவ்வளோ அழகாக டெக்கரேட் பண்ணியிருக்காங்க சார். அவ்வளோ அருமையாக இருக்குது.
Okay, thank you.
Okay, thank you.
அதாவது இப்போ வந்து நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து வந்திருக்கீங்க. நீங்கள் வந்து உங்களுடைய மற்ற ஃப்ரெண்ட்ஸ் வந்து வர முடியாமல் போயிருக்காங்க, அவங்க மற்ற மக்கள் எல்லாருக்குமே நீங்கள் என்ன சொல்லணும்னு ஆசைப்படுறீங்க? எல்லாருமே சேர்ந்தே சொல்லிடுங்க.
கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் வந்து ரொம்ப மிஸ் பண்ணுறீங்க.
ரொம்ப மிஸ் பண்ணுறீங்க.
This is a very good entertainment for you
seriously
yeah, ஒன் செகண்ட் வந்து ஒரு டைம் வந்து மிஸ் பண்ணுங்க,
guys. So கண்டிப்பாக வந்து என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம தேட்டர்ஸ், மால்ஸ்லாம் நிறைய போவோம். நேச்சர் கூட ப்ளஸ் என்வாயர்மெண்ட் கூட இதை நம்ம என்ஜாய் பண்ணுறது ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். ஷுவர், இந்த மலர் கண்காட்சி, ஏற்காடு மலர் கண்காட்சி நம்ம கவர்மெண்ட் ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக வந்து எல்லாரும் விசிட் பண்ணுங்கள். Enjoy your day.
visit பண்ணலன்னா சீரியஸ்லி நீங்கள் ரொம்ப மிஸ் பண்ணுறதா அதான் அர்த்தம்.
மிஸ் பண்ணுவீங்க. Really
Thank you.
Thank you.
thank you so much.
Okay verse, இதே மாதிரியே ஒவ்வொரு வீடியோலையும் நான் ஒவ்வொரு டைம் உங்களை நான் சந்திச்சுக்கிட்டே இருக்கேன். இப்போ உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஜய் ராம்.